Hi friends, welcome to Ganepathy's Travel and Reviews. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற முக்கியமான டூரிஸ்ட் பிளேசஸ் பற்றியும் ஃபேமஸ் டூரிஸ்ட் பிளேசஸ் பற்றியும் தொடர்ச்சியாக வீடியோக்கள் போட்டுட்ருக்குறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாலக்காடில் முக்கிய டூரிஸ்ட் பிளேஸான பாலக்காடு கோட்டையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாலக்காடு கோட்டை வந்து பாலக்காடுலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. பாலக்காடுலேருந்து கொடுவாயூர் போகிற ரோட்டில் இருக்குது. உள்ளே போவோம். உள்ளே வந்து பார்த்தா உங்களுக்கு பார்க்கிங்க்கே வந்து நிறைய ஸ்பேஸை வந்து கொடுத்துருக்காங்க. வண்டிகள் 2 வீலர் 4 வீலர் எல்லாம் நிப்பாட்டிக்கிறதுக்கு ஏகப்பட்ட இடம் இருக்குங்க. காரே பாருங்கள் எவ்வளோ கார் நின்றுருக்குன்னு சொல்லி. நமக்கு வந்து பார்க்கிங்க்கு வந்து உங்களுக்கு 30 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க, 30 ரூபாங்க. இதுதான் டிக்கெட்டு வந்து கோட்டைக்கு போகிறதுக்கு டிக்கெட் எடுக்கணும். அது இதாங்க, இந்த இடம் தாங்க. டிக்கெட் வந்து பெரியவங்களுக்கு 25 ரூபா, சின்னவங்களுக்கு 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போவோம். பார்த்திங்கன்னா அது கோட்டையோட வெளியில் அந்த மதில் சுவர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கு வெளியில் வந்து இந்த அகழி மாதிரி அந்த காலத்துலலாம் கோட்டை இருக்கும், அதை சுற்றி வந்து அகழின்னு தோண்டி வச்சுருப்பாங்க. அந்த அகழிக்குள்ளெல்லாம் தண்ணி இருக்கும், அதில் பாம்பு முதலெல்லாம் விட்டுருவாங்களாமா, யாரும் டக்குன்னு கோட்டைக்குள்ளே போக முடியாதபடி. இப்போ அதெல்லாம் இல்லை, ஆமை நிறைய இருக்குங்க.
தெரியுதா மக்களே, ஆமை மிதந்துட்டு இருக்குது. ஏகப்பட்ட ஆமை இருக்குது. பாருங்க எத்தனை ஆமை தெரியறது, எல்லாமே ஆமை தான்.
நம்ம நாட்டில் இருக்கிற நிறைய கோட்டைகளில் சிதிலமடையாமல் இருக்கிற கோட்டைகளில் இது ஒரு முக்கியமான கோட்டைங்க. நான் வேலூர் கோட்டை பார்த்துருக்கேன், அதுக்கப்புறம் அதை விட ஆனால் இது சின்ன. சுற்றி பாருங்கள், இந்த அகழியும் இந்த கோட்டையும் பார்க்கவே ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. நடுவில் ஒரு பாலமாக இருக்குது, அது வழியாக தான் நம்ம உள்ளே போகணும். இந்த அகழியில் வந்து இப்போ 10 அடிக்கு தண்ணி இருக்குது, முதல்ல 20 அடிக்கு இருக்குமாமா. பார்த்து அப்படியே பிரமிச்சுட்டு உள்ளே போவோம். எவ்வளோ உயரமான சுவர் பாருங்கள். 30 டு இந்த சுவர்லாம் வந்து 30 டு 35 அடி வரைக்கும் உயரம் இருக்குன்னு சொல்கிறாங்க. கல் பாருங்கள், எல்லாமே கல்லில் தான் இருக்குது. டக்குன்னு யாரும் உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக இப்படி ஒரு அமைப்பு அந்த காலத்தில் வச்சுருக்காங்க. வந்துட்டு நம்ம லெஃப்ட்டு திரும்பி போகிறோம். திரும்ப ஒரு ரைட்டு திரும்பினோம்னா அங்கே ஒரு கோவில் இருக்குங்க, ஆஞ்சநேயர் கோவில். இது வந்து ஹைதர் அலி காலத்து கோட்டைன்றாங்க, திப்பு கோட்டைன்னு. அந்த வீரர்கள் போருக்கு போகிறப்ப இந்த கோவிலில் தான் வழிபட்டுட்டு போவாங்களாமா. நம்ம ராமர் உள்ளுக்குள்ளே குட்டியாக அந்த இதுக்குள்ளே ஆஞ்சநேயர் இருக்காருங்க. இந்த கோவிலோட இன்னொரு சைடு இப்படி பார்த்து நம்ம அப்படியே பிரமிச்சுட்டு போகிறோம். இப்படி திரும்பி திரும்பி போகிற மாதிரி இருக்குது. டக்குன்னு உள்ளே நுழையாமல் இருக்கிறதுக்கு இப்படி ஒரு அமைப்பு ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த இடத்துல தான் நம்ம அடுத்து அந்த டிக்கெட் வாங்கின டிக்கெட்டை காமிக்கணுங்க. காமிச்சிட்டு உள்ளே வருவோம். உள்ளே வந்தால் பாருங்கள், ரெண்டு பக்கமும் இப்படி ஒரு மண்டபம் மாதிரி ஒரு அமைப்பு, எல்லாமே கல்லுங்க.
இது வெளியிலலாம் கல், உள்ள கோட்டைன்னு பார்த்தீங்கன்னா செங்கல். 600 to 800 வருஷம் அமைப்பு இருக்குன்றாங்க. பார்த்தா ஒரு பழைய காலத்து பில்டிங் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது பிரிட்டிஷ் காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட பில்டிங்னு சொல்கிறாங்க. சுற்றி பார்க்கு மாதிரி நிறைய கார்டனிங் எல்லாமே வச்சுருக்காங்க. ஒரு 2 மணி நேரம் அப்படி நம்ம ஃபேமிலியாக வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு டைம் ஒதுக்கலாங்க. அந்த மாதிரி இடம் தான் இது. அந்த பிரிட்டிஷ் காலத்து பங்களால இப்போ வரைக்கும் தாலுக்கா ஆஃபீஸ் செயல்பட்டு இருக்குங்க. பின்னாடி சப் ஜெயிலெல்லாம் இருந்ததாம்மா. இதாங்க கோட்டையோட சுற்றி அமைப்புங்க. நம்ம படி ஏறி மேலே போகணும். வாங்க மேலே போவோம். இந்த கோட்டைக்கு வந்து ஒரு 1766 அந்த ரேஞ்சில் ஹைதர் அலி கட்டினதாக சொல்கிறாங்க. சில பேர் இல்லைன்னா 1757 பாலக்காடில் அச்சன்னு ஒரு சிற்றரசன் இருந்ததாகவும், அவர் வந்து பேரரசு கிட்டறது தப்பிக்க ஹெல்ப் கேட்டப்போ ஹைதர் அலி ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஹெல்ப் பண்ணி வந்து இந்த கோட்டையை அபகரித்ததாகவும் சொல்கிறாங்க.
இங்கே இருந்தால் இப்படியே மறைஞ்சிருந்து தாக்கிறதா, அதுக்கான இடம் போல தான் தெரியுது. எதிர்த்தாப்புல குண்டு போட்டால் இப்படி மறைஞ்சிக்கிறதாட்டிருக்கு செவுத்துக்கு கிட்ட, அப்புறமா அட்டாக் பண்ணுறது. அப்படி போய் பார்த்தா என்ன தெரியுது? குண்டு போடுறதுக்கு இடம் போல இருக்குது. அது மறையிற இடம், இது இங்கேருந்து அட்டாக் பண்ணுற இடமா? I think so.
இது வந்து ஒரு பயிற்சிக்கான கோட்டையாக இருந்ததாக சொல்கிறாங்க. வீரர்கள் அவங்க தங்கி இங்கேயே பயிற்சி எடுத்துக்கிட்டதாகவும், ஆயுதங்களை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கும் ஒரு அமைப்பு இது மாதிரி ஏற்படுத்தியிருக்காங்க. இது மாதிரி ஒரு 4-5 இது இருக்குங்க. ஏறி நம்ம இப்படி பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி பீரங்கியெல்லாம் நிப்பாட்டுறதுக்கு இந்த மாதிரி நடுவில் ஒரு அமைப்பு இருக்கிறது வந்து அப்படியே அட்டாக் பண்ணுறது. இந்த மாதிரி புராதன சின்னங்களெல்லாம் வந்து நம்ம மக்கள்கிட்ட சொல்லணும். வந்து அழிக்காமல் பாதுகாக்கிறது தான் நம்மளோட கடமை. ஏன்னா இது மாதிரிலாம் இந்த காலத்தில் கட்டவே முடியாது. ஏன் சொல்கிறேன்னா அந்த செவுரு ஃபுல்லாக நம்ம மக்கள் பேர் எழுதி வச்சுருக்காங்க, என்னமோ அவங்களே கட்டின மாதிரி. அதுக்காக தாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேங்க. அடுத்து palakkadtouristplaces part 2 வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.